ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டில் சீனியர் செகண்ட் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இந்த டீட்டெயில் செகண்ட் பேப்பரில் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாம் ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு நாம் எழுதுவோம். இதில் பார்த்தீங்கன்னா சுருக்கம், அதை வந்து கண்டென்சேஷன் சொல்லுவோம், அது வந்து நாற்பது மார்க்குக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் விரிவாக்கம், எலாபரேஷன் சொல்லுவோம், அது வந்து நாற்பது மார்க்குக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பா பார்த்திங்கன்னா சுருக்கெழுத்தில் எழுதுகன்னு சொல்லிட்டு ஒன் மார்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஸ்ட்ரோக் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம வேர்ட்ஸில் எழுத வேணும். அது வந்து இருபது மார்க்குக்கு. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு நம்ம இந்த செகண்ட் பேப்பர் எழுதுவோம். டைமிங் பார்த்திங்கன்னா இரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள், ரெண்டே கால் மணி நேரம் இந்த எக்ஸாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த விரிவாக்கம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஒரு ஒன்பது லெட்டர்ஸ் பார்க்க போகிறோம். அந்த ஒன்பது லெட்டர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு, விளம்பரம் தயாரிக்க, பேரவை கூட்ட அறிவிப்பு, பத்திரிகை ஆசிரியருக்கு கடிதம் தனிநபர் மூலமாக. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றறிக்கை, விபத்து, மனு கடிதம் சங்கத் தலைவர் மூலமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்திரிகை ஆசிரியர் கடிதம், இது வந்து தனிநபர், இது வந்து சங்கத்தின் மூலிமா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வணிக கடிதம் சொல்லிட்டு மொத்தம் ஒன்பது கடிதங்கள் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
பாருங்கள், இன்றைக்கி ஒரு லெட்ரு பார்க்கலாம், ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு பார்க்கலாம். கொஷின் பாருங்க. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலைய வளாகத்தில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதற்கான கட்டணங்களை வசூலிக்கும் உரிமம் ஒப்பந்த அடிப்படையில் விடப்படும். ஒப்பந்த காலம் இரண்டு ஆண்டுகள். ஒப்பந்த புள்ளிகள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை மூன்று மணி வரை பெறப்பட்டு மாலை நான்கு மணிக்கு வருகை தந்துள்ள ஒப்பந்தக்காரர்கள் முன்னிலையில் பிரிக்கப்படும். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். முன்வைப்பு தொகை ரூபாய் ஆயிரம். தென்னக ரயில்வே பொது மேலாளர் சென்னை வெளியிடும் ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு தயாரிக்க. இது வந்து என்ன லெட்டர்னா ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் பாருங்கள், நம்மளுக்கு பிளேஸ் என்னன்னு சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா வந்து சென்னை, அதாவது தென்னக ரயில்வே பொது மேலாளரிடமிருந்து சென்னையிலிருந்து இந்த ஒப்பந்த புள்ளி வந்து அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாகனங்கள் நிறுத்தப்படுவதற்கான கட்டணங்களை வந்து வசூலிப்பதற்கான உரிமம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒப்பந்த காலம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இரண்டு ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒப்பந்த புள்ளிகள் வந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி மூணு மணி வரைக்கும் தான் வந்து வாங்கிப்பாங்க. அதே நாளை வந்து நாலா நாலு மணிக்கு வந்து அந்த ஒப்பந்த புள்ளிகள் வந்து பிரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முன்வைப்பு தொகையாக வந்து நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணும் அப்படிங்கிற பற்றி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இல்லை இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எப்படி வந்து ஒரு ஒப்பந்த புள்ளி அறி அறிவிப்பு வந்து தயார் செய்யலான்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், ஹெட்லைன் கொடுத்துட்டாங்க. எங்கேருந்து அப்படின்னா தென்னக ரயில்வே சென்னைன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அப்போது தென்னக ரயில்வே சென்னையிலிருந்து நம்ம வந்து இந்த ஒப்பந்த அறிவிப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஹெட்லைன் போட்டுக்க வேணும். தென்னக ரயில்வே சென்னைன்னு சொல்லிட்டு ஹெட்லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒப்பந்த புள்ளி எண், அதான் ஓ பு எண். ஓகேவா? ஒப்பந்த புள்ளி எண் கொடுத்துட்டு நம்பர்ஸு டுவெண்ட்டி ஃபோர், அப்புறம் இந்த தென்னக ரயில்வே அப்படிங்கும்போது ஃபஸ்ட் லெட்டர்ஸ் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன், தே சே அப்படின்னு போட்டுட்டு டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாள், இது வந்து இந்த சைடு வந்து ஒப்பந்த புள்ளி எண், இந்த சைடு வந்து நாள். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஜூலை இன்றைக்கி டேட்டு. ஓகேங்களா? போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பெருசாக ஒரு பாக்ஸ் போட்டு எழுதிக்க வேணும். ஒப்பந்த புள்ளி அறிவிப்புன்னு சொல்லிட்டு பெருசாக எழுதிக்க வேணும். நெக்ஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற கண்டென்ட்டை வந்து நம்ம என்ன மாதிரி வந்து எலாபரேட் பண்ணி எழுதலாம்னு பார்க்கலாம். நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலைய வளாகத்தில் வாகனங்களை நிறுத்தப்படுவதற்கான கட்டணங்கள் வசூலிக்கும் உரிமத்திற்கான ஒப்பந்த புள்ளிகள். இது வரைக்கும் நம்ம அந்த கொஷின்லேயே பார்த்தோம். ஒப்பந்த புள்ளிகள் பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து இந்த பாயிண்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து பொது மேலாளர் தென்னக ரயில்வே சென்னை அவர்களால் வரவேற்கப்படுகின்றன. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம இந்த பாயிண்ட் ஆட் பண்ணுறோம். ஓகேவா? எலாபரேட் பண்ணி எழுதணும் அப்படின்னா இப்போ கொடுத்துருக்கிற ஒரு கண்டென்ட் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக எழுத வேணும். ஓகேங்களா? இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை என்ன சேர்த்திருக்கோம் அப்படின்னா பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து, அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இந்த மாடல் பார்த்து வச்சிட்டிங்கன்னா ஒப்பந்த புள்ளிகள் எந்த மாதிரி கேட்டாலுமே அதுக்கு இந்த பாயிண்ட் எல்லாம் வந்து நான் இப்போ இம்பார்ட்டன்ட் சொல்கிற பாயிண்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொடுத்துருக்கிற கான்ஸ் கொடுத்துருக்கிற பாயிண்ட்லேருந்து இதையும் வந்து ஆட் பண்ணி எழுத வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒப்பந்த புள்ளிக்கான படிவங்கள் ரூ நூபா நூறு. ஓகேவா? அதாவது இது வந்து அதில் கொடுக்கல, இது நாமளே வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒப்பந்த புள்ளிக்கான படிவங்கள் வந்து நூறு ரூபாயின்னு செலு நூறு ரூபாய் செலுத்தி நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஒப்பந்த புள்ளிக்கான படிவங்களை நூறு ரூபாய் ப்ராக்கெட்டில் வந்து ரூ ஹண்ட்ரட் போட்டுட்டு செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அந்த இதில் வந்து நம்ம என்ன எழுதணும்னா திரும்பி பெறத்தக்கதல்ல அப்படிங்கிறத நம்ம எழுத வேணும். ஓகேங்களா? இது எக்ஸ்ட்ரா நம்ம எழுதியிருக்கிற பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முன்வைப்பு தொகை வந்து கொடுத்துருந்தாங்க. முன்வைப்பு தொகை ரூ ஆயிரத்தை வந்து வங்கி வரைவோலையாக பூர்த்தி செய்யப்பட்ட ஒப்பந்த புள்ளியுடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். ஓகேங்களா?
இது வந்து முன்வைப்பு தொகை ரூ ஆயிரம் ரூபாய்ன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அது கூட நம்ம என்ன எழுதுகிறோம் அப்படின்னா ஒப்பந்த புள்ளியுடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், முன்பணத்தொகை இல்லாத ஒப்பந்த புள்ளிகள் நிராகரிக்கப்படும். இப்போ ஒப்பந்த முன்பண முன்பணம் வந்து நம்ம செலுத்த வேணும். அப்படி செலுத்தலைன்னா அந்த ஒப்பந்த புள்ளிகள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் நம்ம எழுதுகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதில் கொடுத்துருந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, ஒப்பந்த காலம் வந்து இரண்டு ஆண்டுகள். ஓகேங்களா? அதில் கொடுத்துருந்ததே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இதுவும் வந்து அந்த கொஷினில் கொடுத்துருந்ததே தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒப்பந்த புள்ளிகள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை மூன்று மணி வரை பெறப்படும். ஓகேங்களா? இது வந்து நம்ம அவங்க சொல்லும்போது டிக்டேட் பண்ணும்போதே இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒப்பந்த புள்ளிகள் வந்து என்ன மாதம், என்ன தேதி, எத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்க வேணும். ஓகேங்களா? ஒப்பந்த புள்ளிகள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை மூன்று மணி வரை பெறப்படும். நெக்ஸ்ட்டு இப்போ பெறப்படும்னு கொடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் தாமதமாக பெறப்படும் ஒப்பந்த புள்ளிகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூடி முத்திரிடப்பட்ட ஒப்பந்த புள்ளி ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை நான்கு மணிக்கு வருகை புரிந்துள்ள ஒப்பந்தக்காரர்கள் முன்னிலையில் பிரிக்கப்படும். இந்த மூடி முத்திரையிடப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளை இது வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது. லாஸ்ட்டாக பாருங்கள், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஒப்பந்த புள்ளிகளை ஏற்றுக்கொள்ளவோ காரணம் ஏதும் கூறாமல் நிராகரிக்கவோ கீழ் கையொப்பமிடுவதற்கு முழு உரிமை உண்டு. இது வந்து நம்ம ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்போ நம்ம இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஞாபகம் வச்சிங்கன்னா தான் ஒவ்வொன்று ஒப்பந்த புள்ளிகளுக்கும் வந்து நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணி எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒப்பந்த புள்ளிகளை கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் பாயிண்ட் எழுதிட்டு ஒப்பம் போட்டு எங்கிருந்து அனுப்பியிருக்காங்க, எங்கிருந்து ஒப்பந்த புள்ளி வந்து தயார் செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த அட்ரஸ் வந்து கீழே போட்டுக்க வேணும். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து பொது மேலாளர் தென்னக ரயில்வே சென்னைன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்க்குறக்கு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் பாயிண்ட்டாக நம்ம பார்த்தோம்னா அங்கே கொடுத்துருக்கிறதே தான். இதில் வந்து நம்ம பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து அப்படிங்கிறத மட்டும் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபார்ம் வாங்கும் இல்லையா, அந்த ஃபார்ம் பற்றி கொடுத்துருக்கோம். நாமளே தான் இது எழுதியிருக்கோம். ஃபார்ம் வந்து நூறுரூபான்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபாயின்னு கூட போட்டுக்கலாம், இல்லை இருபது ரூபா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? போட்டுட்டு இந்த திரும்பி பெறத்தக்கதல்ல அப்படிங்கிறத கண்டிப்பாக எழுத வேணும். அதுக்கப்புறம் முன் முன்பண தொகையை எழுதிட்டு முன்பண தொகை வந்து செலுத்தலினா அது வந்து நிகா நிராகரிக்கப்படும். முன்பண தொ தொகை வந்து செலுத்துங்க, செலுத்தலைன்னா நிராகரிக்கப்படும் அப்படின்ட்டு இதுலேயே ரெண்டு பாயிண்ட் வந்துருச்சா?
நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஒப்பந்த காலம் இரண்டு ஆண்டுகள் அது கொடுத்ததே தான். அப்போ வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுங்கிறது கொடுத்ததே தான். அதுக்கப்புறம் இந்த டைமிங் வந்து நோட் பண்ணி வச்சுக்க வேணும். இந்த டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு எப்போ ஓப்பனிங் டைம் எப்போ க்ளோசிங் டைம் இந்த ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஓப்பனிங் டைம் கொடுத்துருந்தாங்கன்னா தாமதமாக செலுத்தப்படும் ஒப்பந்த புள்ளிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஒப்பந்த புள்ளிகள் ஏற்றுக்கொள்ளவோ காரணம் ஏதுமின்றி நிராகரிக்கவோ கீழே கையொப்பமிடுபவர்களுக்கு முழு முழு உரிமை உண்டு, அதுக்கு எழுத வேணும். அதுக்கப்புறமேட்டு ஒப்பந்த புள்ளிகளை வந்து எந்த அட்ரஸுக்கு அனுப்பி வைக்க வேணும் அப்படிங்கிறத பற்றியும் எழுதிட்டு கீழே ஒப்பம் போட்டு யார் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதை எழுதிக்க வேணும். இது வந்து அட்ரஸ் வந்து அந்த அந்த டிக்டேஷன்லேயே சொல்லுவாங்க. ஓகேங்களா?